வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது mahanirvaanathanthiram என்பதில் கூறப்பட்டுள்ள சில முக்கியமான கருத்துக்களை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். பெற்றோர்கள் மகிழ்ச்சியடைந்தால் கடவுளும் மகிழ்ச்சியடைகின்றார். பெற்றோர்களின் முன்னால் அவர்கள் கூறும் வரை அமரக்கூடாது. தாய் அல்லது தந்தையின் முன் நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்க வேண்டும். இல்லறத்தான் சமுதாயத்தின் அடிப்படையாகவும் பற்றுக்கோடாகவும் இருக்கின்றான். இல்லறத்தான் கடவுளிர கடவுளிடம் பக்தி கொண்டவனாக இருக்க வேண்டும். ஒருவன் தன் மனைவியை எவர் எதிரிலும் திட்டக்கூடாது. செயல்கள் அனைத்தின் பலனையும் ஒருவன் கடவுளுக்குத்தான் அர்ப்பணித்து விட வேண்டும். பெற்றோர்களின் எதிரில் ஒருவன் கேலியாகவோ கிண்டலாகவோ பேசக்கூடாது. ஒருவன் தனது செல்வத்தை பற்றி பெருமையடித்துக் கொள்ளக்கூடாது. தன் கடமையை செய்யாத ஒருவன் மிகவும் இழிபிறப்பா அடைவான். பெண்களின் எதிரில் ஒருவன் முறையற்ற பேச்சுக்களை பேசக்கூடாது. நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் தீர ஆலோசிக்க வேண்டும். மனைவியை தாயைப் போல் போற்றி நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். வசதி இருந்தும் வறுமையில் வாடுபவர்களுக்கு ஒன்றும் கொடுக்காதவன் கேவலமான விலங்கி விலங்கு போன்றவனாவான். கொடியவர்களோடு சேரவும் கூடாது, பொய் பேசவும் கூடாது. ஒவ்வொரு கடமையும் தனக்குரிய ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கின்றது. ஆதலால் கடமையை சரிவர செய்ய வேண்டும். ஒருவன் முறை தவறி நண்பர்களை தேர்ந்தெடுக்க கூடாது. தன் மனைவியை விட்டு வேறு பெண்ணை நினைக்கும் மனிதன் கடுமையான நரகத்தில் வீழ்வான். பிறருடைய துன்பத்திற்கு எந்த விதத்திலும் ஒருவன் காரணமாக இருக்கக்கூடாது. தன் பெற்றோர்களிடம் பொறுமை இல்லாமல் நடந்து கொள்ளும் பிள்ளை துன்பத்திற்கு ஆளாவான். தூய இதயம், தூய உடல், சுறுசுறுப்பு, செயல் புரிய எந்த நேரத்திலும் தயாராக இருக்கும் நிலை ஆகிய இவை ஒருவனிடம் எப்போதும் இருக்க வேண்டும். தன் பெற்றோர்களின் கோபத்தையோ ஆத்திரத்தையோ காட்டினால் அவன் நரகிற்கு நரகத்தில் வீழ்வான் என்று சொல்லப்பட்டுள்ளது. இல்லறத்தான் தன் மனைவி துன்பப்படும் வகையில் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. பெற்றோர்களிடம் கடினமான வார்த்தைகள் பேசாமல் இருப்பவனே மிகவும் சிறந்த மகனாவான். ஒருவன் எப்போதும் தன் மனைவியை இனிய மொழிகளால் மகிழ்விக்க வேண்டும்.
எப்போதும் தன்னை பற்றி பெருமையடித்து கொண்டே இருக்கக்கூடாது. அதாவது தற்பெருமை பேசக்கூடாது. ஓய்வு ஒழிவில்லாமல் தன் கடமைகளை செய்வதில் விருப்பத்துடன் செய்ய வேண்டும். வணக்கத்திற்கு உரியவர்களை வணங்காமல் இருப்பது பெரிய குற்றமாகும். மற்றவர்களுக்கு உதவுவதற்காக பாடுபட்டு பணம் சம்பாதிப்பது ஒருபோதும் தவறாகாது. இறைவனுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தொண்டு செய்வதற்காகவே அமைந்தது மனித வாழ்க்கை. அதனால் ஏழை எளியவர்களுக்கு தொண்டு செய்து நாம் இறைவனை அடைய வேண்டும். நாட்டின் நலனுக்காக பாடுபடுபவன் ஒரு யோகிக்கு கிடைக்கும் உயர்ந்த நிலையை அடைகின்றான். உணவு, உடை போன்றவற்றில் அளவுக்கு அதிகமாக வரும் பற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒருவன் தனது பெற்றோர்களுக்கு நன்மை செய்வதற்காக ஓராயிரம் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ளலாம். பிறருடைய காரியத்தை பற்றி பேசுவதோ அவற்றில் தலையிடுவதோ ஒருபோதும் செய்யக்கூடாது. இவ்வாறு மகா நிர்வாண தந்திரத்தில் முக்கியமான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளது. அதை இப்போது தெளிவாக நாம் பார்த்தோம் அல்லவா? எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓகே மக்களே, இது போன்ற செய்தியுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.